செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பிரித்தானிய அரசானது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயண தடையொன்றை விதித்திருக்கின்றது. அவை தொடர்பில் தான் நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. அந்த பயண தடைகளில் உள்வாங்கப்பட்டிருப்பவர் முன்னாள் இராணுவ தளபதியும் முப்படைகளின் தளபதியாகவும் இருந்த சவேந்திர சில்வா அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று கடற்படை தளபதியாக இருந்த வசந்த கரன்னாகொட அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரி அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா அவர்கள், விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் இந்த தடையில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இவர்கள் மீதான தடையானது பயணத்தடை, அதே போன்று பிரித்தானியாவில் சொத்து முடக்கம் என்பதை மேற்கோள் காட்டி பிரித்தானிய வெளியுறவு அமைச்சு டேவிட் லாமி அவர்கள் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். பிரித்தானிய அரசினுடைய அரசாணையாகவே இவை பிரித்தானிய அமைச்சரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது, வெளியுறவுத்துறை அமைச்சரால். இவர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுக்கள் ஒரு புறம் இருக்க, இவர்கள் யுத்த கால யுத்த களமுனையில் இவர்கள் யாரும் இவர்களை மறந்திருக்க மாட்டார்கள். இப்போது இந்த அறிவிப்பு கேட்டவுடன் புலம்பெயர்ந்த தேசங்களில் தாயகங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பாக சவேந்திர சில்வா அவர்களுடைய முகங்கள் மறந்திருக்காது. அவருடைய படைப்பிரிவில் தான் பல பல்வேறுபட்ட பலாத்காரங்கள் அல்லது ஆக்கிரமிப்புகள், அந்த கைதுகள் எல்லாம் இடம்பெற்றதாக இன்றும் பலர் சாட்சியங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சவேந்திர சில்வா என்பவருடைய காலப்பகுதி அந்த களமுனையில் அவர் பெரும் பங்கினை ஆற்றியிருந்தார். அதில் சரணடைந்தவர்கள் தொடர்பிலும் இவருக்கு பொறுப்பு இருக்கின்றது என்று காணாமல் போன தாய்மார்களுடைய போராட்டம் நீண்டு கொண்டிருக்கின்றது. காணாமல் போனவர்கள் விவகாரங்களிலும் இவர் பல்வேறுபட்ட தொடர்புகளை உடையவர் என்று இன்று இவர் மீது பாதிக்கப்பட்ட தரப்புகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. மற்றையது வசந்த கரன்னாகொட அவர்கள், அவரையும் யாரும் லேசில் மறந்துவிட முடியாது. அவர் கொழும்பிலே பதினோரு மாணவர்கள் கடத்தலிலே தொடர்பட்டவர். பதினோரு மாணவர் கடத்தலிலே இவர் நேரடியாக தொடர்பட்டு இவர் ஒரு கட்டத்திலே கைது செய்யப்படுகின்ற அளவுக்கு நெருங்கிய போது அவருடைய கைதுக்கான இடைக்கால தடை விதிக்கப்பட்டு அவர் மீண்டும் பிணையிலே செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார். அந்த காலப்பகுதியிலே அவருக்கு அவருக்கு ஆதரவாக தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திலே வழக்காடினார்கள். பாதிக்கப்பட்ட பதினோரு மாணவர் கடத்தல் தரப்பிலே ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள் ஆஜராகியிருந்தார். இந்த தொண்ணூறு பேரும் ஆஜராகியிருந்தார்கள். இந்த வசந்த கருணாகொடவினுடைய வழக்கு விவகாரங்களை அல்லது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய குற்றவாளி என்பதனை நிரூபிப்பதற்கான போராட்டத்திலே இப்போது சுவிட்சர்லாந்திலே தஞ்சமடைந்திருக்கக்கூடிய நிசாந்த டி சில்வா, இலங்கையிலே கோட்டாபாய அரசால் பழிவாங்கப்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சாணி அபயசேகர் ஆகியோர் ஈடுபட்டிருந்தார்கள். வசந்த கருணாகொடவை கைது செய்வதற்கு முன்னகர்த்திய ஒரு குற்றச்சாட்டினையும் அடிப்படையாக வைத்துத்தான் நிசாந்த டி சில்வா கைது செய்யப்பட முயற்சி முயற்சி செய்த போது அவர் இலங்கையை விட்டு வெளியேறி அகதி தஞ்சம் கோரி சுவிட்சர்லாந்தில் அடைந்திருக்கின்றார். இப்போது சாணி அபேசேகர இலங்கையில் இருக்கின்றார். இந்த தொண்ணூறு சட்டத்தரணிகள் என்று குறிப்பிட்டேன் இல்லையா, இந்த வசந்த கருணா கொடவுக்காக அவருக்கு பிணை மனு கோரி நீதிமன்றத்தில் சென்றவர்களுள் அவர்களுள் ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனுடைய இளநிலை சட்டத்தரணியாக அவரிடம் பயிற்சி பெற்ற நிரான் அவர்களும் சென்றிருந்தார். அந்த தொண்ணூறு பேரில் அவர், இது யார் மீதான குற்றச்சாட்டுகளும் அல்ல, வெறும் தகவல் மட்டும்தான். அந்த சட்டத்தரணி குழாமில் அவரும் சென்றிருந்தார். அவர்தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் சபையில் அமெரிக்க பிரேரணை வருகின்ற போது அந்த பிரேரணையை வடிவமைத்தவர் தமிழர் தரப்பில் சுமந்திரன் தரப்பால் ஐக்கிய நாடுகள் சபையில் பரிந்துரை செய்யப்பட்டு இந்த எழுதப்பட்ட விடயங்களில் முதன்மையாக செயற்பட்டதும் அவர்கள் தான். இதனை சுமந்திரன் மறுக்க முடியாது. அதனை நேரடியாக அந்த விடயங்களை எல்லாம் அவதானித்தவர்களுள் நாங்களும் ஒருவர். அந்த விடயங்களை சுமந்திரன் மறுக்க முடியாது. இந்த விடயம் அவரால் கையாளப்படவில்லை என்றும் கூற முடியாது. இன்னும் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த கால பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் சபைகளுக்கு வந்தால் இவர்கள் சந்திக்கின்ற போதெல்லாம் அவரை தவித்து விடுவார்கள். அவரை தவித்து விட்டு இவர்கள் தனியாக சென்றுதான் சந்திப்பார்கள். அந்த அறிக்கை, அந்த பிரேரணை வரையப்படுகின்ற போது சுமந்திரன் தரப்பால் பிரேரிக்கப்பட்டவர்களும் நிராணங்கள். இது ஒரு தகவலுக்காக மட்டும், யார் மீதும் குற்றமோ குறையோ சொல்வது எமது நோக்கம் அல்ல. மற்ற இதை பார்த்தீர்கள் என்றால் மற்றவரும் ஒரு இராணுவ தளபதியாக இருந்தவர். அவர் அவரும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள், இராணுவமாக இருந்தால் என்றாலே அங்கு குற்றச்சாட்டுகளுக்கு குறைவில்லை. அவர்தான் ஜெகத் ஜெயசூரிய. இவரும் வடக்கு கிழக்கிலே இராணுவ தளபதியாக பல மாவட்டங்களில் இருந்த போது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் பலாத்காரம், கடத்தல், கொள்ளை, கொலை என்று எல்லா விதமான குற்றச்சாட்டுகளோடும் தொடர்புபட்டவர்கள் தான் இவர்கள். அந்த வகையில் அவரும் இந்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். மற்றையவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அவர்கள். இவர் ஒரு கால இவர் குறிப்பிட்ட காலத்தில் பாதிக்கப்பட்ட பிரித்தானியாவிலேயே பாதிக்கப்பட்டு சிறையில் இருந்துதான் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டார். இப்போது நிரந்தரமாக பிரித்தானியாவுக்குள் வருவதற்கான வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தடைகள் குறிப்பாக இது தனிநபர்கள் மீதான தடைகளாகவே இந்த தடைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தெளிவாக பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சு தனிநபர்கள் தடைகள் என்றுதான் இதில் குறிப்பிட்டிருக்கின்றது. இது அவர்கள் சார்ந்த குடும்பங்கள் தொடர்பில் எந்த ஒரு தகவலும் குறிப்பிடாத படியினால் அவர்கள் மீதான தடையாக இதனை எடுத்துக்கொள்ள முடியாது. விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணாவினுடைய குடும்பம் இப்போது பிரித்தானியாவில் இருக்கின்றது. அவர்கள் தொடர்பில் இந்த இந்த கருணாவின் தடை அவர்களின் குடும்பத்தை பாதிக்காது என்பதை இந்த அறிவிப்பு மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய அனைவருக்குமே இப்படியான ஒரு நிலைப்பாடைத்தான் இங்கு அவதானிக்க முடிகின்றது. இது தனிநபர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டார்கள் அல்லது யுத்த குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டவர்கள் என்கின்ற வகையில் அவர்கள் மீது மட்டுமே இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பயணத்தடையும் சொத்து முடக்கத்தையும் பிரித்தானிய அரசு தன் சார்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஊடாக வெளியிட்டிருக்கின்றது.
சவேந்திர சில்வாவை பொறுத்தவரையில் யுத்த களமுனையின் இறுதி காலகட்டத்தில் பல்வேறுபட்ட சித்திரவதைகளோடும் தொடர்புபட்டிருக்கின்றார். காணாமல் போனோர் பலர் இவர்களிடம் சரணடைந்ததாக கூறப்படுகின்றது. அருட்தந்தை அடங்கிய குழுவினர் கூட இவரோடு சென்று சரணடைதலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது பல விவகாரங்களில் நேரடியாக தொடர்புபட்டிருக்கின்றார். பாலச்சந்திரன் விவகாரத்திலும் இவருடைய பெயர்கள் ஆங்காங்கே கதைக்கப்பட்டன. அது கதைக்கப்பட்டது வேறு யாருமல்ல, மூத்த சிங்கள ஊடகவியலாளர்களால் தான் இந்த விவகாரம் கதைக்கப்பட்டது. இப்படியாக சவேந்திர சில்வா இப்போது ஒரு தடைப்பட்டியலில் அமெரிக்காவில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். வசந்த கருணா கூட அமெரிக்காவில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். புதிதாக இவர்களுடைய அணியில் கருணா இப்போது இணைந்திருக்கின்றார். ஆனால் இப்போது கடந்த காலங்களில் இலங்கையில் ஒரு நெருக்கடி என்றால் படையினர் வெளிநாடுகளில் தஞ்சம் கோர முடியும். அனுரா அரசை பொறுத்தவரையிலும் சவேந்திர சில்வாவை ஒரு குற்றவாளி போன்றுதான் இப்போது அவர்கள் பார்க்கின்றார்கள், அவருடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். இலங்கையிலே இப்போது இதில் பேர் வாசிக்கப்பட்ட பலர் ஒரு குற்றவாளி போன்று அந்நியப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கைக்கு வெளியிலும் செல்ல முடியாது, இலங்கைக்கு உள்ளும் நெருக்கடி என்றால் இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இலங்கைக்குள் இவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை இப்போது பார்க்க வேண்டியிருக்கின்றது. வெளிநாடுகளில் செல்ல முடியாது என்றால் இலங்கையில் பல நாசகார செயல்களில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அனுர தரப்பால் அரசியல் ரீதியாக முன்வைக்கப்படுகிறது. ஈழத்தமிழர்கள் தொடர்பில் மனித உரிமைகள் மீறல், இறுதிக்கட்ட யுத்தத்தில் இன அழிப்பில் முதன்மை பங்கு வகித்தமை என்று இவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. எனவே புலம்பெயர்ந்த தேசங்களில் இவர்கள் மீது இன இன அழிப்பு அல்லது ஒரு இனத்தை துன்புறுத்திய விவகாரங்கள் பேசப்படுகின்றன. நாட்டிற்குள் அரசுக்கு எதிராக அல்லது அனுரா அரசினுடைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்கள் மீதான தண்டனைகள் எப்படி அமையப்பெறப் போகின்றன என்று. இனி வருகின்ற நாட்களில் அசாத் மௌலானாவினுடைய விவகாரம் இருக்கின்றது. அசாத் மௌலானா கொடுத்த விவகாரங்களில் இனி வருகின்ற வருடங்களில் அல்லது இனி வருகின்ற மாதங்களில் ஏனைய நாடுகளின் பட்டியலில் பிள்ளையானும் இணைத்துக் கொள்ளப்படுவாரா, அதே போன்று அல்லது இன்னும் பல இலங்கையில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களின் முக்கியஸ்தர்கள் இணைத்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது இராணுவ தளபதிகள் வருவார்களா, மஹிந்த ராஜபக்ச இணைத்துக் கொள்வாரா? இப்போது பட்டலந்த பேசப்படுகிறது, ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பயண தடைகள் இருக்கின்றனவா? இப்படி இலங்கைக்குள் தான் அல்லது இலங்கையின் நீதிமன்றங்கள் தான் இவர்கள் அனைவரையும் சிறையில் அடைத்து தண்டிக்கப் போகின்றதா, அல்லது சர்வதேச விசாரணை என்ற ஒன்று எப்படியான வகையில் முன்னகர்த்த போகின்றார்கள் என்கின்ற மிக முக்கியமான காலத்தில் இப்போது இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர்களுடைய இன அழிப்பு விவகாரம் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நீதியை எப்படி சர்வதேசம் கையாளப் போகின்றது. அனுர இவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வாரா, அல்லது இவர்கள் இழைத்த குற்றத்துக்கு தண்டனை வழங்குவதற்கு முயற்சி செய்வாரா, என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் ஒரு ஆதாரங்களோடு நாங்கள் சந்திப்போம். மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.